வணக்கம். இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். பருப்பு வேக போட்டிருக்குது. பருப்பு வெந்துருச்சு, எடுத்து வச்சாச்சு. காய் அரியணும், நேரம் ஆகுது. டைமுக்கு போனார், வந்துட்டார். வந்துட்டு கொஞ்சம் மோர் கலக்கி கொடுத்தா குடித்தாரு. மணி பன்னெண்டு மாதிரி ஆயிடுச்சு. பருப்பு சாம்பார் ஒரு ஒரு முருங்கைக்காய் மட்டும் போட்டால், நான் கத்திரிக்காய் போட்டால் பிடிக்காது. காய் பார்த்தா ஆசையாக இருந்தது. சரி ரெண்டு காய் போடலான்னு அறுத்து வச்சுருக்காரு. இந்த உடம்பு சரியில்லாதனால புளிப்பு கம்மியாக போடணும்னு சொல்லி நேற்று மெடிசன் வாங்கும்போதே சொன்னாங்க டாக்டர். காரம் புளிப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துங்கன்னு. புளி ஊற வைக்க மறந்துடுச்சு. பார்த்தா ஊற வச்சுருக்குது, பருப்பு கடைஞ்சி வச்சுருக்குது. அது ஆரம்பத்துலேருந்து காரம் புளிப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து பழகி நமக்கு இப்போ அது செய்வதுக்கு கை வரமாட்டேங்குது, அதிகமாகவே தான் வருது. பழகணும், அது நல்லது தான். புளிப்பு காரமெல்லாம் கொஞ்சம் மீடியமாக இருந்தால் நல்லது தான். அது இந்த மாதிரி தான் அது பழக்கத்தை கொண்டு வந்துடணும். நாளைக்கு நமக்கு எதோன்னா என்ன பண்ணுறது? நம்ம நம்ம பார்த்து கரெக்ட் பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம நாம் பாதுகாத்துக்க வேண்டியது தான். ஆள் இல்லாதவங்களாம் அதுதான் உண்மை. கொஞ்சம் கொஞ்சம் ருசி கொஞ்சம் குறைச்சிக்க வேண்டியது தான், பிரச்சனை இல்லை. இல்லை நான் ருசியாக வந்து சாப்பிட்ணுன்னா அப்புறம் பிரச்சனை நமக்கு தான். போய் பார்த்துட்டு மெடிசன் ரெண்டு பேர்த்துக்குமே வாங்கிட்டு வந்தோம். கரைஞ்சாச்சு, கரைஞ்சி வச்சாச்சு. லேட்டாகுது, பாய். சாதம் வடித்து விட்டாச்சு. காய் தாளிக்கிற பருப்பு சாம்பாருக்கு. வணக்கம் மக்களை. கோயிலுக்கு போய்ட்டு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. டெய்லியுமா போகிறோம், வீட்டில் தான் விளக்கு போடுவோம். இன்றைக்கி பங்குனி உத்திரம், அதனால் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். போக முடியாதவங்க வீட்லையாவது முருகனை நினச்சி கும்பிடுங்க, ஓகேவா?